மீண்டும் மீண்டும் ஜெபிக்கிறதுனால நாம களைத்து போகிறது என்னன்னா இல்லை.
இல்லை.
இன்னும் சொல்லப்போனா மீண்டும் மீண்டும் ஜெபிக்காததுனால தான் ஒரு மனுஷன் டயர்ட் ஆகுறானே ஒழிய, ஜெபிச்சதுனால எந்த மனுஷனும் டயர்ட் ஆகுறது இல்லை.
எஸ்.
டயர்டா இருக்கு அதனால என்னால் ஜெபிக்க முடியலன்னு சொல்ற லிஸ்ட் இருக்கிறாங்க.
முடியல.
ஆனா ஜெபிச்சதுனால நான் டயர்ட் ஆயிட்டேன்னு சொல்லக்கூடியவங்க யாராவது இருக்கிறோமா?
இல்லை.
என்ன ஜெபம் என்ன செய்கிறது? சோர்வுகளை நீக்குது. ஜெபம் பலவீனத்துல பலன் கொள்ள வைக்குது. ஜெபம் என்ன செய்யுதுன்னா பலவீனம் உள்ளவனை நான் பலமுள்ளவன்னு சொல்ல வச்சிருது.
ஆமென்.
ஜெபிக்கிறவனுக்கு உடனே பதில் கிடைக்கலன்னாலும் ஜெபிக்கிறவனுக்கு உடனுக்குடனே பலன் கிடைக்குது.
எஸ்.
அதனால ஜெபம் பண்றவன் பிரேயர் ரூமுக்கு போறப்ப வேணா சோர்வா போயிருக்கலாம். ஆனா ஜெப அறையை விட்டு வெளியில வர்றப்ப அவன் களைச்சு போய் சோர்வோட வர்றதே என்னன்னா
இல்லை.